கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மீண்டுமாய் நான் சந்தோஷப்படுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாவது அதிகாரம் மூணாவது வசனம், கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அவருடைய அனுபவத்துல பல்வேறு விதமான போராட்டங்களை சந்தித்து பலவிதமான இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அதிலெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் தப்பித்தார் என்பதை அவர் ஆண்டவரை நன்றாக ருசி பார்த்து சொல்லுகிறார், அனுபவிச்சு சொல்லுகிறார். கர்த்தரோ உண்மையுள்ளவர் என்று. நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போது எனக்குள்ள ஆவியானவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன, எதுலையா உண்மை உள்ளவர் அப்படின்னா, உங்களையும் என்னையும் ஸ்திரப்படுத்தி உறுதிப்படுத்தி தீயோனிடத்திலிருந்து, பொல்லாத மனிதனிடத்திலிருந்து, பொல்லாத பிசாசினுடைய கையிலிருந்து விலக்கி நம்மை காத்து கொள்வதிலே அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே தைரியமாக நம்பி நாம் பயணம் செய்யலாம், நம்பி ஊழியம் செய்யலாம், நம்பி பிசினஸ் பண்ணலாம், அவர் மேல பாரத்தை வச்சு அடுத்த அடி எடுத்து வைக்கலாம் குடும்ப வாழ்க்கையில, புதிய காரியங்களில. ஆம் பிரியமானவர்களே, அவர் உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதில், குறிப்பாக எதிரிகளிடத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறதுல அவர் நமக்கு நம்பிக்கைக்குரியவராகவும் உண்மையுள்ளவராகவும் இருக்கிறாராம். ஆகவே நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் ஏறெடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் சந்தேகப்பட்டு பயப்பட்டு பயப்பட்டு பின்தங்காதீர்கள். கர்த்தரை முன்னிட்டு நன்மை செய்யுங்கள். தேசத்துல குடியிருந்து ஆமா அந்த சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள். ஆம், அவர் கொடுத்த வார்த்தையின் மேல விசுவாசம் வைத்தவர்களாய் நீங்கள் அடுத்த அடி எடுத்து வைக்கும்போது அவரின் வலதுகரம் நம்மை தாங்கும். அவருடைய வலதுகரம் உங்களை என்னையும் உறுதிப்படுத்தும், ஸ்திரப்படுத்தும், தைரியப்படுத்தும். எவ்வளவு பெரிய தீமையை பிசாசு கொண்டு வந்தாலும் அவற்றிலிருந்து நம்மை விடுதலையாக்க அவரின் கரம் போதுமானதாக இருக்கிறது. ஏனென்றால் உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதில், காத்து கொள்வதில், ஸ்திரப்படுத்துவதில், உறுதிப்படுத்துவதில் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். மனிதன் அல்ல அவர் பொய் சொல்வதற்கு, இவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் தம்முடைய உண்மை தன்மையிலிருந்து ஒரு நாளும் விலகவே மாட்டார். ஆகவே கலங்காதீர்கள். கர்த்தரை முன்னிட்டு அடுத்த அடி அடுத்த அடி எடுத்து வையுங்கள். அது வெற்றியின் படிக்கட்டாக மாறும். தைரியமாயிருங்கள். உங்களுக்கு முன்பாக தேவ சமூகம் முன் செல்கிறது. நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவர் வாழ்த்துகிறேன். எங்கள் வாழ்க்கையில எங்களை காப்பாற்றுவதிலே, எங்களை அடுத்த எல்லைக்குள்ளாக அழைத்து செல்வதிலே, சத்துருவின் கையிலிருந்து விடுதலையாக்குவதிலே நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறீர். ஆகவே நாங்கள் நம்பி எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் கால்களை வைக்கிறோம்.
நாங்கள் கால்களை வைத்தவுடன் எங்களுக்கு முன்பாக இருக்கிற யோர்தான் எல்லாம் விலகி போவதற்காக நன்றி அப்பா. செங்கடல் எங்களுக்காக வழி கொடுக்க போறதுக்காக நன்றி. எந்த விதத்திலும் நீர் எங்களோடு கூடவே இருந்து பெரிதான அதிசயங்களை அற்புதங்களை எங்கள் வாழ்வில செய்ய போறதுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் ஒரு வெற்றியின் நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி.